வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து sleeve டிசைன் தான் பார்க்க போகிறோம். sleeve வந்து லைனிங்கில் கட் பண்ணி ஒரிஜினல் பீஸில் வச்சு அடித்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதே கிளாத்தில் ஆறுக்கு ஆறு, அஞ்சுக்கு அஞ்சு, நாலுக்கு நாலுங்கிற மாதிரி சதுரமான பீஸை மூணு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒவ்வொரு பீஸையும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணம், அதுக்கப்புறம் இன்னொரு முக்கோணமாக ஒவ்வொரு பீஸையும் ரெண்டு டைம் முக்கோணமாக மடக்கி அதுக்கப்புறம் நம்ம அந்த கார்னரை ஸ்டிச் பண்ணிக்கணும். அது மாதிரி மூணு கிளாத்தையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொன்றையும் வந்து நம்ம அதுக்கு மேலே மேலே வச்சு ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி வச்சு பின் பண்ணிக்கிங்க. பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட் sleeve அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அந்த சைடில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி அதில் வந்து நம்ம இந்த பீஸை என்ன பண்ணணும் அப்படின்னா சென்டராக வைக்கணும். சென்டராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து மேலே ஸ்டிச் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் கட் பண்ணிவிட்டு நான் சென்டரில் தையல் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு சென்டரில் தையல் போட்டுருங்க. தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்லீவுக்கு இன்னும் இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்லீ அதே கலரில் கால் இன்ச்சு லேஸ் வாங்கி ஸ்லீவோட பாட்டத்தில் வச்சுருக்கேன். பாட்டத்தில் வச்சு ரெண்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு முக்கோணமாக நம்ம மேலே ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு கார்னர்லேயும் வந்து ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு தைச்சிருக்கேன். தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கீழே வந்து சும்மா ப்ளெயினாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரெண்டு கோல்டன் கலர் பட்டன் எடுத்துகிட்டு அப்புறம் அதே ஸ்லே கலரில் வந்து ஒரு பெரிய பட்டன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டு அதுக்கப்புறம் அந்த கோல்டன் கலர் பட்டனு, அதுக்கப்புறம் வந்து பெரிய பட்டன் வச்சு அதுக்கப்புறம் திருப்பி கோல்டன் கலர் பட்டன் sleeve பாட்டத்துலேருந்து even பண்ணி நான் க வச்சுருக்கேன், வச்சு தைச்சிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.